நான் உண்மையிலே ஒரு கட்சிக்கு நன்றி சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா என்னை மருத்துவர் ஐயா அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னார்கள், ஒரு கொசு இப்படி அப்படியுமா பறந்துகிட்டு இருந்துச்சு, அந்த கொசுவை நான் தட்டன, அந்த கொசு செத்து விட்டது என்று சொன்னார் மருத்துவர் ராமதாஸ் ஐயா. அந்த கொசுதான் இன்றைக்கு கோடிக்கணக்கான முட்டைகளை பொறித்து அடைகாத்து கோடிக்கணக்கான கொசு. உலகத்தில் ஒரு இனம் எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் அழிக்க முடியாத இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒன்று கொசுக்கள். நீங்கள் கொசுக்கள் என்று என்னை சொன்னதை நான் பெருமையாக எடுத்துக்கொண்டுதான் சமரசமற்று இந்த களத்தில் நின்றேன். ஆனானப்பட்ட வாழப்பாடியார் உங்க சேலத்துக்காரரு, பல்லாயிரம் கோடி சென்ட்ரல் மினிஸ்டர் ராமதாஸ் ஐயா வேத்து கட்சி நடத்த முடியல. பேராசிரியர் தீரன் கட்சி தலைவராக இருந்தார், தமிழ் பாக்கா நடத்த முடியல, வன்னியடிகளா நடத்த முடியல, சி என் ஆர் நடத்த முடியல, பூத்தாயிலமன் பூத்தாறு மொழி கட்சி நடத்தினாங்க, ஜெகத் ரட்சகன் கட்சி நடத்தினார், சி என் ராமமூர்த்தி கட்சி நடத்தினார், எண்ணற்ற பண்ருட்டி ராமச்சந்திர மக்கள் நல உரிமை கழகம் நடத்தினார். கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி பதினஞ்சு அரசியல் கட்சிகள் இந்த மண்ணிலே தோன்றி உருவாகி சில மாதங்களிலே அந்த கட்சிகள் காணாமல் போயின. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி பதினான்கு ஆண்டு காலம் ஒரு கட்சியை வேல்முருகன் நடத்துகிறார் என்று சொன்னால் இன்னும் என்ன யாரா குறை சொல்லி இருக்கான்னு பார்த்தா நான் பிறந்த வளர்ந்த சொந்த சாதிகாரன் தான் சொல்றான், வேல்முருகன் ஐயாவுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, வேல்முருகன் ஜாதியை காட்டி கொடுத்துட்டாரு. ஆனா வேல்முருகன் என்றைக்கும் எந்த ஜாதியும் காட்டியும் கொடுக்கல, யாருக்கும் துரோகம் செய்யல. நானா அந்த கட்சியிலிருந்து வெளியேறல. என்னுடைய ஆளுமையை, என்னுடைய திறமையை, என்னுடைய உழைப்பையை அங்கீகரிக்க மறுத்து எங்கள் வெற்றிக்குமரனை, எங்கள் ஜெகதீச பாண்டியனை, எங்கள் புகழேந்தி மாறனை, நம்முடைய தனசேகரனை, எங்கள் பிரபுவை, எங்கள் தங்கத்தை பயன்படுத்திக் கொள்ளாமல் வெளியேற்றியது போல் அன்னைக்கு பாமக என்னை வெளியேற்றியது. ஒரு கட்சியில உணர்வுபூர்வமா ரத்தமும் சதையுமா இருந்து உழைக்கிற அந்த தளபதிகளாக இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியேற்றிய போது நான் உங்கள் சேலத்தைச் சேர்ந்த பாலிமருடைய ரிப்போர்ட்டர் கண்ணன் தான் என்னை நேர்காணல் செய்தார். நான் வெடித்து விம்பி அழுது அந்த பேட்டியை கொடுத்தேன். அப்படித்தான் இங்க இருக்கிற இந்த வெளியேற்றப்பட்ட உறவுகளுக்கும் இருக்கும். அதனால்தான் அவருடைய வழிகள் எனக்கு தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி இருக்கிறது என்று சொன்னால் நான் குறைத்து மதிப்பிடவில்லை. எங்கள் மருத்துவர் ஐயா ராமதாசையும் அன்புமணி அவர்களையும். அன்புமணி ராமதாஸ் தான் மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கின்ற போது ஐயா அவர்கள் தான் சொன்னார்கள், வேல்முருகா உன் சிறந்த பேச்சின் மூலமாக கலைஞரின் கவனத்தை ஈர்த்து மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி என்கிற அனுமதி தருகின்ற கையெழுத்து போடுகின்ற இடத்தில் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார். நீ கோரிக்கை வைத்து பேசு, அவரை கன்வின்ஸ் செய்ய, சட்டப்பேரவையை கன்வின்ஸ் செய்ய, அதற்காக நீ வந்து சட்ட திருத்தங்களை கொடுங்கள் என்று சொன்னார்கள். கொடுத்தேன். டெல்லியில் அனுமதி கொடுக்கிற இடத்தில் அன்புமணி இருந்தார். அடியேன் வேல்முருகன் தான் கோரிக்கை வைத்தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது என்றால் இந்த வேல்முருகன் இங்கு வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமாக நான் வைத்த கோரிக்கை. அதோடு இல்ல, அடுத்தது அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை கிண்டியில் இருக்கு. நீங்க பொறியியல் படிக்க போகணும்னா அங்கதான் போகணும். அதை உடைத்து மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி என்கிற கான்செப்டை ஒரு சட்ட திருத்தத்தின் ஊடாக, கவன ஈர்ப்பின் ஊடாக இந்த சட்டமன்றத்தில் கொண்டு வந்து தலைவர் கலைஞர் அவர்களை சாதித்து முதல் பொறியியல் கல்லூரியை பண்ருட்டியிலே கொண்டு போய் அமைத்தவன் பணிக்கங்குப்பத்திலே வேல்முருகன். இன்னைக்கு அடுத்த பாயிண்ட் வந்திருக்கிறேன். நாலு வருஷமா தொடர்ந்து முதலமைச்சர் அரி அரின்னு அரிச்சு கோபமா பேசி அப்பாவுக்கு எனக்கும் சண்டை வந்து இன்னைக்கு சாதித்திருக்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் என் ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்துவ அனைத்து உறவுகள் பிள்ளைகளும் கட்டணமில்லாமல் உயர்கல்வியை படிப்பதற்கு தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி என்கிற கான்செப்டை முன்வைத்து இன்றைக்கு என் தொகுதியில் பண்ருட்டி தொகுதி ஒரு கலை அறிவியல் கல்லூரியை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பால் கடலூரில் அறிவிக்க செய்தேன். அங்கே அவர் சொன்னார், வேல்முருகன் சட்டமன்றத்தில் பேசும்போது நாலாண்டு காலமா என்னை போட்டு அவர் எப்படி பேசினார், எனக்கு கோபமா வரும். ஆனா கோபம் இருக்கிற இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று நான் உணர்ந்து அவருக்காக கலை அறிவியல் கல்லூரியை தருகிறேன் என்று சொன்னார். இங்கே அமர்ந்திருக்கிற என் தாய்மார்களின் தாலி அறுக்கிற மதுபான கடைகளை மூட வேண்டும், கள்ளுக்கடைகள் சாராய கடைகள் மூட வேண்டும் என்று தொடர்ச்சியாக நான் குரல் கொடுக்கிறேன். இன்னும் வெற்றி பெறவில்லை. இன்றைக்கு வெற்றி குமரன்களும் நம்முடைய ஜெகதீஷ் பாண்டியனும் பிரபுகளும் தனசேகரன்களும் வருகின்றிருக்கிறார்கள், பாஸ்கர்களும் நம்முடைய இன்னும் எண்ணற்ற மிகச்சிறந்த ஆளுமைகளும் வருகின்றிருக்கிறார்கள். நாம் வலுவாக மாறுகின்ற போது, நாம் ஒரு பெரும் கூட்டமாக மாறுகின்ற போது, ஒரு பெரும் கட்சியாக நாம் வளர்கின்ற போது நிச்சயம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இனி எவர் அமர்ந்தாலும் நம் கோரிக்கையான என் தாய்மார்களின் தாலி அறுக்கிற மதுபான கடைகளை மூட வேண்டும். மூடுங்களா வரோம் நாங்க கூட்டணிக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலுவுள்ளவர்களாக நாம் மாறணும். ஏன்னா நீங்க எல்லாம் நினைக்கலாம் வேல்முருகன் இதெல்லாம் சொல்றாரு நடக்குமான்னு. ஆனானப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்க காலத்துல மாவட்டத்துக்கு மாவட்டம் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு மணல் குவாரிகள் நடத்தினான். எங்கெங்கெல்லாம் ஆறு இருந்துச்சோ அங்க ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, தேசிய கட்சி எல்லாம் கூட்டு சேர்ந்துகிட்டு பத்தாயிரம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்ட ஆட்சியார், ஆர்டிஓ ஏலம் விடுவாரு. ஏலத்தை எடுத்து மணல் குவாரி அடிச்சு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தா இந்த தமிழ்நாட்டுக்கு அத்தனை ஆத்துக்கும் போய் ஆய்வு செய்து எத்தனை ஆயிரம் லாரி மணல் எடுக்கிறான், எத்தனை ஆயிரம் கோடி இது விற்பனைக்கு ஆகிறது என்ற புள்ளி விவரத்தை சேகரித்து சட்டமன்றத்தில் எடுத்து வைத்து இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடனிருந்தவர்கள் அடித்த அந்த மணல் மாபியா கொள்ளையை தடுத்து நிறுத்தி அரசு மணல் குவாரிகளை நடத்த வேண்டும், அந்த வருமானம் கல்விக்கு செலவிட வேண்டும் என்று சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் வேல்முருகன் சாதிச்சிருக்கிறார். அதுவோடு மட்டுமல்ல, சுரண்டல் லாண்டரி மூலமாக, லாட்டரி சீட்டின் மூலமாக என் தமிழ்நாட்டு உழைப்பாளிகளின் உழைப்பை சுரண்டி இன்றைக்கு தனிப்பட்ட லாட்டரி அதிபர்களுக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருந்ததை தடுத்து நிறுத்தி முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவிடம் நாற்பது நிமிடத்திற்கு மேலாக எப்படியெல்லாம் இந்த லாட்டரியால் இந்த குடும்பங்கள் சீரழிகிறது, எப்படியெல்லாம் என் தமிழ் சமூகம் செத்து மடிகிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக அடுக்கடுக்கான பத்திரிகை ஊடகங்களில் அந்த செய்திகளை எடுத்து சட்டமன்றத்திலே காட்டி அந்த கரையாத மனம் படைத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கரைத்து தமிழ்நாட்டில் லாட்டரி தீர்ப்பு தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் வேல்முருகன், கொண்டு வர செய்தவன் வேல்முருகன். ஆனா அதுக்கெல்லாம் அந்த சேலத்தை வந்து நான் உண்மையிலேயே ஒரு கட்சிக்கு நன்றி சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு சட்டமன்ற கொறடாவாக கட்சியினுடைய மாநில இணை பேச்சாளர் நம்பர் டூ அன்புமணி எல்லாம் வரல. அதுக்கு பிறகுதான் அன்புமணி வந்தார். நான் கட்சியில முக்கிய பொறுப்பு இருக்கும்போது நான் தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கொண்டு வந்தவன் வேல்முருகன் தான். ஆனா நான் சொன்ன போதெல்லாம் மருத்துவர் ஐயா, அதுக்கு பிறகு வந்த அன்புமணி எந்த தடையும் இல்லை, எல்லாவற்றையும் ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் இந்த சேலம் மாநகரத்துல ஒரு மனநிறைவோடு நிக்கிறேன். என்னன்னா, என்னை மருத்துவர் ஐயா அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னார்கள், என்னை வெளியேற்றி விட்டு அவர்கள் அடிப்படை உறுப்பினரை என்னை நீக்கிவிட்டு தூக்கி எறிந்து விட்டு அவர்கள் சொன்னார்கள், ஒரு கொசு இப்படி அப்படியுமா பறந்துகிட்டு இருந்துச்சு, அந்த கொசுவை நான் தட்டன, அந்த கொசு செத்து விட்டது என்று சொன்னார் மருத்துவர் ராமதாஸ் ஐயா. அந்த கொசுதான் இன்றைக்கு கோடிக்கணக்கான முட்டைகளை பொறித்து அடைகாத்து கோடிக்கணக்கான கொசு. உலகத்தில் ஒரு இனம் எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் அழிக்க முடியாத இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒன்று கொசுக்கள். நீங்கள் கொசுக்கள் என்று என்னை சொன்னதை நான் பெருமையாக எடுத்துக்கொண்டுதான் சமரசமற்று இந்த களத்தில் நின்றேன். ஆனானப்பட்ட வாழப்பாடியார் உங்க சேலத்துக்காரரு, பல்லாயிரம் கோடி சென்ட்ரல் மினிஸ்டர் ராமதாஸ் ஐயா வேத்து கட்சி நடத்த முடியல. பேராசிரியர் தீரன் கட்சி தலைவராக இருந்தார், தமிழ் பாக்கா நடத்த முடியல, வன்னியடிகளா நடத்த முடியல, சி என் ஆர் நடத்த முடியல. நம்முடைய இங்கே வந்து நேற்று முன்தினம் இணைந்த நம்முடைய ஐயனாருடைய அன்பு மகன் ஐயனார் கட்சி நடத்தினார். பூத்தாயிலமன் பூத்தாறுமொழி கட்சி நடத்தினாங்க. ஜெகத் ரட்சகன் கட்சி நடத்தினார். சி என் ராமமூர்த்தி கட்சி நடத்தினார். எண்ணற்ற பண்ருட்டி ராமச்சந்திர மக்கள் நல உரிமை கழகம் நடத்தினார். கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி பதினஞ்சு அரசியல் கட்சிகள் இந்த மண்ணிலே தோன்றி உருவாகி சில மாதங்களிலே அந்த கட்சிகள் காணாமல் போயின. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி பதினான்கு ஆண்டு காலம் ஒரு கட்சியை வேல்முருகன் நடத்துகிறார் என்று சொன்னால் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி. இப்ப ஒரு ஆயிரம் பேர் அங்கேயும் இங்கேயும் வேடிக்கை பார்க்கறது, இருக்கைகள்லாம் சேர்ந்து ஒரு ஆயிரம் பேர் இருக்கீங்கன்னா இந்த ஆயிரம் பேர்ல அறுபதுல இருந்து எழுபது சதவீதத்துக்கும் மேலானவர்கள் என் தமிழ் சமூகத்தை சார்ந்த என் தமிழருடைய கூட்டம். எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இன்னும் என்ன யாரா குறை சொல்லி இருக்கான்னு பார்த்தா நான் பிறந்த வளர்ந்த சொந்த சாதிகாரன் தான் சொல்றான், வேல்முருகன் ஐயாவுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, வேல்முருகன் ஜாதியை காட்டி கொடுத்துட்டாரு. ஆனா வேல்முருகன் என்றைக்கும் எந்த ஜாதியும் காட்டியும் கொடுக்கல, யாருக்கும் துரோகம் செய்யல. நானா அந்த கட்சியிலிருந்து வெளியேறல. என்னுடைய ஆளுமையை, என்னுடைய திறமையை, என்னுடைய உழைப்பையை அங்கீகரிக்க மறுத்து எங்கள் வெற்றிக்குமரனை, எங்கள் ஜெகதீச பாண்டியனை, எங்கள் புகழேந்தி மாறனை, எங்கள் நம்முடைய தனசேகரனை, எங்கள் பிரபுவை, எங்கள் தங்கத்தை பயன்படுத்திக் கொள்ளாமல் வெளியேற்றியது போல் அன்னைக்கு பாமக என்னை வெளியேற்றியது. ஒரு கட்சியில உணர்வுபூர்வமா ரத்தமும் சதையுமா இருந்து உழைக்கிற அந்த தளபதிகளாக இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியேற்றிய போது நான் உங்கள் சேலத்தைச் சேர்ந்த பாலிமருடைய ரிப்போர்ட்டர் கண்ணன் தான் என்னை நேர்காணல் செய்தார். நான் வெடித்து விம்பி அழுது அந்த பேட்டியை கொடுத்தேன். அப்படித்தான் இங்க இருக்கிற இந்த வெளியேற்றப்பட்ட உறவுகளுக்கும் இருக்கும்.
அதனால்தான் அவர்களுடைய வலிகள் எனக்கு தெரியும். அதனால் தான் சொல்லுகிறேன், அந்த வலி சுமந்த வாழ்க்கையோடு வாழ்கின்ற அந்த உறவுகள் நம்மோடு கைகோர்க்கிற போது அவர்களை ஆற தழுவி அரவணைத்து அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை தந்து உரிய பதவிகளை தந்து அவர்களை நாம் இறுக கரம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த மேடைகளிலே அது போன்ற நிகழ்வுகளை நடத்துகின்ற நம்முடைய பாஸ்கர் போன்றவர்களை அமர வைத்து அழகு பார்க்கிறேன். உடனே நம்ம ஆளுங்க, ஐயோ எங்கெல்லாம் கீழே உட்கார வச்சுட்டீங்களே, அண்ணன் புது ஆளு வந்த உடனே புது ஆளை பக்கத்துல வச்சுக்கிட்டாரா, தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. நான் வேல்முருகன் பத்தோடு அத்தோன்று இத்தோடு அது ஒன்று என்கிற அரசியல் கட்சி நடத்தவில்லை. நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியல் வாழ்வை தன்னகத்தை கொண்டவன். ஆறு முறை தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு மூன்று முறை வெற்றி பெற்றவன். எந்த பண்ருட்டியாரை வீழ்த்த முடியாது என்று சொன்னார்களோ அதே என்னுடைய பங்காளி சித்தப்பாவை எதிர்த்துதான் மருத்துவர் ராமதாஸ் ஐயா ஜோடி போட்டு விட்டார். அந்த ஜோடியிலும் வெற்றி பெற்றவன் தான் வேல்முருகன். ஆக நான் எதற்காக இதையெல்லாம் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், அப்படி என்னை போட்டியாக பார்த்து ஒதுக்கி அந்த கட்சி இன்றைக்கு இந்த சேலம் மாநகரத்திலிருந்து அறிவிப்பு செய்கிறேன். ஒரு வார காலத்திற்கு மேலாக ஐயா சொல்லியிருக்கிறார், சின்னையா சொல்லியிருக்கிறார், உங்களை பார்க்க வேண்டும். நாங்கள் பேஸ்புக்கில் பார்க்கிறோம், டிவியில பார்க்கிறோம், பத்திரிகையில பார்க்கிறோம், தொடர்ந்து பிஸியாவே இருக்கிறீங்க, ஒரே ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, உங்களை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் பொது நிதிநிலை அறிக்கை அல்லது வேளாண் பட்ஜெட்டை கொண்டு உங்க கரங்களிலே ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்க வைக்கிற அளவுக்கு வேல்முருகனை வளர்த்திருக்கிறீர்கள் உங்கள் உழைப்பால், உங்கள் உதிரத்தை சிந்தி.